சாமி, காப்பாத்துங்க சாமி.
ஜெய் ஜக்கம்மா. யார்ரா நீ?
சாமி, என் பேரு கருப்பையா, கருங்கல்லேந்து வாரேன். என்ன காப்பாத்துங்க சாமி.
என்னாச்சு உனக்கு?
சாமி, பேய் பிடிச்சிருக்கு சாமி.
பேய் பிடிச்சிருக்கா? உன்னை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே.
சாமி, எனக்கு பேய் பிடிச்சல, என் பெண்டாட்டி தான் பேய் பிடிச்சிருக்கு சாமி.
ஜெய் ஜக்கம்மா. என்ன அப்படி தாயத்து, இதை கொண்டு போய் உன்னை பெண்டாட்டிய கையில கட்டு, பேய் அப்படியே ஓடி போயிடும்.
சாமி, சாமி, இது தாயத்து கட்டி குணப்படுத்திய தமிழ் பேய் இல்லை சாமி, இது வேற ஒரு ரகம்.
அப்படியா கருப்பையா? சரி விடு, நம்ம பெண்டாட்டிய கூட்டிட்டு வா.
என்னத்த, நம்ம பெண்டாட்டியா?
இப்ப உன்னை பெண்டாட்டிய கூட்டிட்டு வா, மந்திரிச்சனா.
என்னத்த, எந்திரிக்கணுமா?
பிள்ளை, மந்திரிக்கணேன்னு சொன்னேன்.
ஓ, மந்திரிக்கணுமா? சாமி, என்ன பெண்டாட்டி இஞ்சதான் நிக்கியா, என்ன பாருங்க. பதுக்கவா, பதுக்கவா.
கருப்பையா, உன்னை பெண்டாட்டி மூஞ்ச பார்த்தா பேய் பிடிச்ச மாதிரி ஒன்றும் இல்லையே, பாவம் போல இருக்கியா.
ஃபேஸ பார்த்தா தெரியாது, பேசி பாருங்க.
ஏய், ஜெய் ஜக்கம்மா, இப்ப பாரு பேசி காட்டியேன். ஏய், உன்னை பேர் என்ன?
ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ, உன் பேரை சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக, என் பாட்டு மட்டும் துணையாக, ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ.
லேய், என்னத்த இது? பேய் பிடிச்சிருக்குன்னு சொன்ன, தமிழ்ல பேசுறேன்னு பார்த்தா தமிழ்ல பாட்டே பாடுது.
சாமி, கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, இது பல மாநிலம் போகும்.
ஏய் மாப்பிள.
கருப்பையா, யார பார்த்து மாப்பிள்ளைன்னு சொல்லியா?
சாமி, யாரை பார்த்தாலும் மாப்பிள்ளை இருந்தான் சொல்லியா?
ஏண்டா டுபுக்கு, ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளைடா.
யோ கருப்பையா, என்னையா இது? ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளைன்னு சொல்லிட்டு இருக்கியா? நீ பார்த்ததான் கெட்டுனியா?
சாமி, அதெல்லாம் இப்ப முக்கியம் இல்ல, முதல்ல பேய ஓட்டுங்க.
ஏய், ஜெய் ஜக்கம்மா, உனக்கு பேர் என்ன?
என் பேரு அம்முக்குட்டி.
அம்முக்குட்டியா?
மலையாளம் கேரளா போயிருச்சு சாமி.
எங்க போனாலும் விட மாட்டேன். ஏய், ஜெய் ஜக்கம்மா. எடி, உன ஊர் எது?
மூணாறு.
18, 20, வேற ஏதாவது உண்டா? ஆமா, நீ எப்படி செத்த?
அது கொழா புட்டுக்கு ஆசைப்பட்டு ஞான் போய்.
அட கடவுளே, கேட்டிருந்தா என்ன பைசா இல்லை, நான் வேண்டி வந்திருப்பேனே.
பாப்பா, பாப்பா.
கொங்குல கொடுக்கா.
என்னத்த கொங்குலா கொடுக்காவா? கருப்பையா, என்னத்த இது?
சாமி, பேய் ஆந்திரா போயிருச்சு, இப்ப தெலுங்குல விளையாடும் பாருங்க.
விடமாட்டேன், இப்ப பாரு. ஏய், ஜெய் ஜக்கம்மா, నువ్వు పేరేమి?
என்ன சாமி இது, பேரணி ஊரலன்னு சொல்லிட்டு இருக்கிறிய?
பிள்ளை, தெலுங்குல பேசிட்டு இருக்கேன், எப்ப நேரம் சும்மா இருவேல.
சரி சாமி, சரி சாமி, பேய் எப்படியா விரட்டுங்க.
నువ్వు పేరేమి?
வெங்கட சுப்பம்மா. ஓ.
ஓ, எப்படி செத்த?
ஜாங்கிரி.
கிரியா? அது எவன்?
ஜாங்கிரி లేదు, லட்டு లేదు, பாயசம் లేదు.
யோ, எவனா ஒருத்தன் ஸ்வீட்ல விஷம் வச்சிருக்கான்.
சாமி.
கவலைப்படாத, இந்த பேக்கரி பேய எப்படி விரட்டேன்னு மட்டும் பாரு. ஜெய் காளி மாளி நீலி.
என்ன சாமி, அரவமே இல்ல, பே போயிருச்சா?
பாப்பா, பாப்பா.
आपका हमें इसको खोलो, हमारा देश कुछ कुछ होता है।
என்னையா இது?
சாமி, பே பாம்பே போயிருச்சு.
டேய், ஃப்ளைட்ல கூட இவ்வளவு ஃபாஸ்டா போக முடியாதுல. உன பெண்டாட்டி இவ்வளவு ஃபாஸ்டா இந்தியா ஃபுல்லா சுத்தா போல இருக்க.
अरे हाँ, हमें एक बार दो टुकड़ा है, थोड़ा थोड़ा है, एक बहुत अच्छा है।
ஏய், ஜெய் ஜக்கம்மா, என்கிட்ட இவனை வேலையை காட்டுதியா? இப்ப பாரு. ஏய், எப்படி செத்த?
रயில் में தண்டவாளம் में குப்புற படுத்து है, ரயில் ஏறிச்சு है.
கருப்பையா, இவ தண்டவாளத்துல தலைய வச்சு படுத்திருக்காயா?
எடி, பெட்ரூம்ல நாலஞ்சு தலைவாணி வேண்டி போட்டிருக்கேன், அதுல கிடக்காத தண்டவாளத்துல எதுக்குடி போய் தலைய வச்ச?
ஜெய் ஜக்கம்மா, ஹை ஹை ஹை.
சாமி, எத்தனை அடி அடிச்சதிய, திருப்பி அவ எத்தனை அடி அடிச்ச போறாளோ.
ஏய், என்ன வேணும் உனக்கு?
الكون البشري الاحترام المتبادل واحترام دماء الناس واحترام أموالهم وأعراضهم. فقد سمعتم إعلانه صلى الله عليه وسلم في خطبة الوداع: إن دماءكم وأموالكم وأعراضكم حرام عليكم كحرمة يومكم هذا.
ஏய், என்னையா பேசுறா இவ?
சாமி, அப்படியே துபாய்க்கு போயிருச்சு சாமி.
Hey, how are you? You fine? I am fine. What are you doing? Tom and Jerry, Tom and Jerry in this room. Please catch Tom and Jerry.
Karuppaiya, என்னையா இது?
சாமி, இங்கிலாந்துக்கே போயிருச்சு சாமி.
இங்கிலாண்டா? உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் நான் விட மாட்டேன். நான் உன்னை பொண்டாட்டிய இந்தியா பேய்ன்னு நினைச்சேன், பார்த்தா இது இன்டர்நேஷனல் பேய், விட மாட்டேன்.
Hey, you go out.
என்னத்த நம்மள வெளியே போக சொல்லுது?
You not Pusari. My husband go out.
யோ, உன்னதான் வெளியே போக சொல்லியா? எப்ப நேரம் வெளியே இரு, நான் பரவ உன்னை விழிச்சேன்.
சாமி, உங்களை தனியா விட்டு நான் எப்படி போவேன்?
கருப்பையா, என்ன சந்தேகப்படாத, உன்னை பெண்டாட்டி நினைச்சு நீ கவலைப்படாத.
சாமி, என்னை பெண்டாட்டி நினைச்சு கவலை இல்லை, உங்களை நினைச்சாதான் கவலையா இருக்கு. உங்க எலும்பை பார்த்த ஒரு நாலா மடக்கின்னு வைப்பா போல இருக்கு.
கருப்பையா, அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன், நீ கொஞ்ச நேரம் வெளியேறு. ஜெய் ஜக்கம்மா.
சாமி, நல்லா இருக்கீங்களா?
ஆ? பே போயிருச்சா?
பேய் இல்லை, ஒன்றும் இல்லை சாமி. ஏன்னா பேய் ஒன்றும் பிடிச்சே இல்லை, நான் பேய் பிடிச்ச மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன்.
ஏன் அப்படி, என்னாச்சு?
அது சாமி, டெய்லி என்ன புருஷன் குடிச்சிட்டு வந்து என்ன போட்டு அடிச்சியாரு. அதனால தான் இந்த பேய் வேஷம் போட்டு இப்போ நான் அவரை அடிச்சிட்டு இருக்கேன்.
அது சரி.
எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுவீங்களா? எப்படி இன்னும் ஒரு ஒரு மாசத்துல நான் அவரை திருத்திடுவேன். அது வரைக்கும் நான் இப்படியே இருக்கேனே.
ஓ, இதுதான் கதையா? நல்ல பிளானு. ஆமா, நீ ஒரு மாசத்துல அவனை திருத்திருவியா?
கண்டிப்பா சாமி, நான் திருத்திடுவேன்.
ஓஹோ, சரி சரி. டேய் கருப்பையா, இங்க வா.
என்ன சாமி?
டேய், உன்னை பொண்டாட்டி இன்டர்நேஷனல் பேய் ஆகும். ஒரு மாசத்துக்கு என்ன உண்டு ஒன்றும் செய்ய வைக்காது. அது வரைக்கும் நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
என்ன சாமி சொல்லுதிய? ஒரு மாசமா? ஐயோ.